இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். நேற்று தமிழை பழி வாங்கியதற்கு விரைவில் கொடுப்பாள் பதில் Tamil என்பதற்கு இன்று காலை கிடைத்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தினாள் Tamil. மீண்டும் தமிழின் கண்களில் சிக்கித் தவித்த சிபி. சிவபூஜையினுள் ஏதோ புகுந்தது மாதிரி ஒரு மனசும் இல்லாமல் அறையினுள் புகுந்த வெண்பா. தலையினுள் புழு வைத்து ஓடிய ஆடு போல ஓடினாள் வெண்பா. லவ் அட்வைஸினை தனது நண்பிக்கு கொடுத்த தமிழின் தூண்டிலில் மாட்டிய சிபி மீன். பிரகாஷ் மாமாவையோ அல்லது அவருடைய பொருட்களையோ யாராவது தொட்டால் எலாம் அடிக்குமாறு செட் பண்ணியது தெரியாமல் மாட்டிக்கொண்ட கணேசன். சீக்ரெட் கேமராவினை பற்றி ஒன்றும் சொல்லாத Tamil. எலாம் அடித்த கதை இப்போது ஆரம்பம். சீக்ரெட் கேமராவின் பதிவினை காட்ட, அதுவும் கணேசனுக்கே தனிமையில் காட்டி விரட்ட இன்னமும் நேரம் இருக்கின்றது. ஒன்று சேர்ப்பதே தமிழுக்கு ஜனாமா கொடுத்த டாஸ்க், பிரிப்பதற்கல்ல. எனவே கணேசனை வீடியோவை வைத்து விரட்டி அடக்கி தனது கட்டுப்பாட்டினுள் கொண்டு வரவுள்ள Tamil. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழின் கண்களை சிபியினால் நேராக பார்க்க முடியாது. பார்த்தானோ அப்படியே உறைந்து விடுவான். அதாவது சிபி தமிழின் கட்டுப்பாட்டினுள்ளேயே போய்விடுவான். அந்த வினாடியின் அர்த்தத்தினை அவர்கள் இருவரும் புரிந்து கொள்ள முன்பு வெண்பா அறையினை தட்டாமலே உள்ளே புகுந்தாள். முன்பு சிபி கல்யாணமாகாதவன். இந்த அறையானது அவனது. அதனுள் சிபியை தவிர வேறு ஒருத்தரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் இப்போ சிபி கல்யாணம் முடித்து விட்டான். அந்த அறையானது இப்போது தமிழும் மனைவியாக சேர்ந்திருக்கின்றாள். அப்போது அறையின் கதவினை தட்டிவிட்டு வர வேண்டும் என்ற மனசுமா பெற்றார் சொல்லிக் கொடுக்கவில்லை வெண்பாவிற்கு. மற்றவர்களை கெடுப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுப்பதற்கே அவர்களுக்கு நேரம் சரியாகிவிட்டிருக்கும். இந்தா இன்றைக்கு ஒரு முடிவுடன் வருகிறேன் என்று பிரகாஷின் அறையினுள் உள்ளே வந்த கணேசன் கையும் மெய்யுமாக அகப்பட்டான். எதை தொட்டாலும் எலாம் அடிக்கும் பயம் இப்போது எல்லாருக்கும் வந்துள்ளது. அப்பவும் Tamil கணேசனை காப்பாற்றினாள் மற்றவர்களிடமிருந்து. சீக்ரெட் கேமராவினை Tamil தனது போனிலேயே பார்க்காமலா வந்திருப்பாள்? பார்த்திருப்பாள். ஆனால் Tamil கணேசனை ஒருதருக்கும் காட்டிக் கொடுக்கவில்லை. அந்த வீடியோவினை எல்லாருக்கும் காட்டிவிட்டு பின்பு ஜனாமாவிற்கு காட்டுவதற்கு தமிழுக்கு எவ்வளவு நேரமாகும்? அந்த கணமே கணேசன் குடும்பமே ரோட்டுக்கு போக வைக்க எவ்வளவு நேரம் செல்லும் தமிழுக்கு? அதல்ல தமிழின் வேலை. எல்லாரையும் ஒன்றிணைத்து ஒரே குடும்பமாக்க வேண்டும் என்பதுதான் ஜனாமாவின் வேணவாவாக இருக்கின்றது. அதைத்தான் செய்வாள் Tamil.
இப்போது இதனை பற்றி Tamil கணேசனிடம் சொல்லுவாளா? சொல்லலாம். ஆனால் இப்போது சொன்னால் கணேசன் பக்கத்தார் மிகவும் அவதானமாகி விடுவார்கள். எனவே சொல்ல மாட்டாள் Tamil. எல்லா வீடியோ ஆதாரங்களையும் திரட்டுவாள் Tamil. ஒன்றாக எல்லாவற்றினையும் சேர்த்து கணேசனுடன் கதைப்பாள். அத்துடன் வேறு யார் யாரெல்லாம் எதிரிகளாக இருக்கின்றார்கள் என்று எல்லாரினது சரித்திரங்களையும் எல்லாம் சேகரிப்பாள். அதன் பின்புதான் ஒவ்வொருவராக தனிமையாக Tamil பேசுவாள். இப்படி Tamil செய்கையிலே எல்லாரையும் தனிமைப்படுத்தி பயமுற வைத்து தனது கையினுள் ஆட்டத்தினை கொண்டு வருவாள் Tamil. இதனால் அனைவரும் செத்த பாம்பு போல் ஆகி விடுவார்கள். இவர்களிடமிருந்து மூச்சு மட்டும் உள்ளே போய் வெளியே வரும் ஒழிய உடம்பில் உள்ள நரம்பு மண்டலமே வேலை செய்யாமல் உடலோ அசைவற்றிருக்கும். இதுதான் இறுதியில் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.